வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் இந்த இன்று ஒரு தகவல்
தென்கச்சி கோ சுவாமிநாதன்.
தென்கச்சி சுவாமிநாதன் கோ சுவாமிநாதன் இன்று ஒரு தகவல் இது மூன்றாவதாக பார்க்குறோம். என்ன இப்போ நாங்கள் கிடைக்கிற நேரமெல்லாம் இதை போடுவோம்.
ம்
இவற்றை ஒன்று ஒரு நல்ல ஒரு கருத்துக்கள் சொல்லுவார். என்ன
எல்லாம் போடலாம் முருகன். என்னென்ன பிரச்சனை இருக்கிறதுக்கு நல்ல பிளாஸ்டிக் கதிரையில் தானே நீங்கள் தாரீங்க.
ஓ தாரம் அதுதான் பிரச்சனை கிடையாது.
ஒரு நல்ல குசன் கதிரையோட தாரீங்க இல்லையே இருக்கிறதுக்கு.
ம் இப்படித்தான் நாங்கள் இருக்கணும் எப்பவும் இல்லையே.
ம்
ஆ
ம் கொஞ்ச நாள் போக வந்துடும்.
என்ன வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், மனிதர்கள் மாறப்படாது.
அப்போ என்ன அப்போ என்ன இப்போ குசங்கதிரை எப்படி வந்து இப்படி இந்த இடங்கள்ல போட்டுருக்குதா?
ஆ இதில் போட்டு கொண்டு இந்த கூரைக்கு கொண்டு வந்து இந்த என்னடா வீட்டு கோடி, நாங்கள் கோடீஸ்வரர்கள் என்றைக்கும் வீட்டு கோடியெல்லாம் இருப்போம்.
ம் இருப்போம்.
ம் எத்தனை கோடி எங்கள்கிட்ட இருக்கு.
எத்தனை ஓடி இருக்குது.
அப்ப இவற்றை இன்றைக்கு கருத்து இந்த களிப்பு, மகிழ்வு, ஆனந்தம்
ம் களிப்பு மகிழ்வு ஆனந்தம்.
எல்லாம் ஒன்று மாதிரி இல்லை, ஆனால் வித்தியாசம் இருக்கு.
ம் வித்தியாசம் இருக்கு போல. என்ன பார்ப்போம்.
பாப் எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு சார், வாழ்க்கையே வெறுத்து போச்சு சார் என்று சொல்லிக்கொண்டு என்னிடம் வந்தார் ஒருவர்.
ம் ம் ம்
இது சுவாமிநாதன் தான் சொல்றேன், தெரியும்.
ம்
என்னிடம் வந்து கொஞ்ச நேரம் பேசியதுக்கு பின்பு அவர் அப்படி சொல்லியிருந்தால் அதுலேயே ஒரு அர்த்தம் இருந்திருக்கும், சும்மா சொல்லியிருக்க மாட்டாரே என்று யோசிச்சு போட்டு வருவதற்கு முன்னாலே வாழ்க்கை வெறுத்து போய்விட்டது என்கிறார்.
ம்
என்ன சார் விடயம் என்று விசாரித்தேன்.
ம்
என்ன வெறுப்போ வர்றதுக்கே வெறுத்து போய் வர என்ன விஷயம்?
வந்துட்டு சொல்லியிருந்தா பரவாயில்லை, அடைக்கிலே சொல்லிட்டு வந்திருந்தா
ம் வந்துட்டு வேற எங்கே சொல்லிட்டு வந்தா, எங்கள் வீட்டில் தினமும் மூன்று வேளையும் ஒரே மாதிரி சாப்பாடு சார், வித்தியாசமே கிடையாது.
ஆ
இப்படியே மூன்று மாதமா சாப்பிட்டு கொண்டிருந்தேன். அதை விட பட்டினி கிடந்து செத்துடலாம் என்று தோன்றது. நெடுக புட்டு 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 அண்டா.
புட்டு புட்டு.
அப்ப ஒரு பெரியவர் ரஜினிஸ் என்று போட்டு சொன்ன தத்துவத்தை சொல்வதற்கு ஆள் கிடைக்காமல் தவித்து கொண்டிருந்தேன்.
ம்
இப்ப ரஜினிஸ் என்ற ஒரு தத்துவத்தை இவருக்கு சொல்ல ஆள் கிடைக்கல, வாச்சி போய் மாட்டிட்டாங்க.
ம் தத்துவம்.
சரியோ, இப்ப ஒருத்தர் கிடைத்து விட்டார், விட்டுவேனா சொல்ல ஆரம்பிச்சேன்.
ம் ம்
நாம் அனுபவிக்கிற உணர்வுகள் களிப்பு, மகிழ்வு, ஆனந்தம் இவை மூன்றுக்கும் ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசம் உண்டு.
ம்
சரியோ, ப சொல்ல போறேன்.
ஆ அந்த வித்தியாசம் இருக்குதா?
ஓ பின்ன இருக்குதான், நான் சொல்லியிருப்பேன். நான் அவர் அவர் சொல்றதை பாதிப்போம்.
ம் ஆ
மேம்போக்கா பார்ப்பதற்கு இது மூன்றும் ஒன்று மாதிரி தான் தோன்றும் போன மாதிரி, சரியோ. ஆனால் அது அப்படி இல்லை.
ம்
களிப்பு என்பது உடம்பை பொறுத்தது,
உடம்பை பொறுத்தது.
உடம்பை பொறுத்தது.
ஆ
மகிழ்வு என்பது மனதை பொறுத்தது.
மனதை பொறுத்தது. ஆ
ஆனந்தம் என்பது ஆன்மாவை பொறுத்தது.
ஆ அப்படி.
சரியோ. இப்படி இந்த மூன்று வகையான சுவைப்புகளின் தன்மையும் வேறு வேறு. முதலில் களிப்பு என்பதை எடுத்துக்கொள்வோம்.
ஆ ம்
சரியோ, சொல்ல போறேன் பாரு. நமது புலன்களுக்கு களிப்பை தரக்கூடிய பொருள்களுக்கு சில விசேட குணம் உண்டு.
ஆ ம்
அது எப்படி என்றால், சீக்கிரமே சலிப்பை உண்டு பண்ணும் ஒருத்தர் அந்த பொருளை எடுத்துக்கொண்டால் அது இன்னொருத்தருக்கு குறைஞ்சிடும்.
ம்
சீக்கிரமே சலிப்பை உண்டு பண்ணும் பொருளை பண்ணும் ஒருத்தர் அந்த பொருளை எடுத்துக்கொண்டால்
அது சீக்கிரம் இல்லாம போடும்.
அது இன்னொருத்தருக்கு குறைஞ்சிடும்.
ம்
உணவு, உடை இதெல்லாம் களிப்பை தரக்கூடிய பொருட்கள்.
ம்
உணவெல்லாம் ஐயோ சூப்பர் சாப்பாடு அன்னைக்கு அப்படி சொல்லுவாங்க இல்லை.
ம். ம்.
ம் இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாப்பாடு மேசையில் ஒரு பாத்திரத்திலே பத்து இட்லி இருக்கு.
ம்.
அதில் ஒரு இர ஒரு இரண்டு இட்லியை நமது தட்டில் எடுத்து வைத்து சாப்பிடுவோம்.
ம்.
நாம் சாப்பிட்ட அந்த இட்லி நிச்சயமாக எதில் உட் எதில் உட்கார்ந்திருக்கிறவருக்கு இல்லை.
ம்.
நாம் சாப்பிட்ட அதே இட்லியை அவரும் சாப்பிட முடியாது. அவர் வேறு தான் எடுத்து சாப்பிடணும், வேறு தான் சாப்பிடணும்.
ஐயோ! தானே. பத்து இட்லி இல்ல. அது அந்த அவர் எடுத்த இட்லி மாரி திரும்ப இன்னும் ரெண்டு வர போகுது.
வரா வரா அதே அது மாதிரி நாம் ஒரு சட்டை எடுத்து போட்டால் அது இன்னொருத்தருக்கு இல்லை என்றாகிவிடும்.
வராது தானே. வராது. ம்.
இல்லை, ஒரு ஆளு குறைந்தாடா.
ஒரு ஆளுக்கு குறைஞ்சிரும். ம்.
ஒரே சட்டையை ஒரே நேரத்தில் இரண்டு பேரும் போட முடியாது. ஒரு சட்டுக்கே போடுறது ரெண்டு பேரும் போடுறார்.
என்னண்டா ஒரு சேட்டை ஒரு தரம் தான் ஒரு ஆள் தான் போடலாம்.
புலன்களுக்கு களிப்பை தரக்கூடிய இது மாதிரி பொருட்கள் எல்லாம் முதல் தடவை நமக்கு கொடுக்கிற களிப்பை இரண்டாவது தடவையும் கொடுக்காது.
ஒரு தரம் தான் சுவை பார்க்கலாம்.
மூளை புலன் புலன்
ஆ புலன் புலனா?
மூன்றாவது தடவை இன்னும் குறையும்.
ஆ.
கடைசியிலே வெறுப்பாகி விடும்.
என்ன சி.
ஒவ்வொன்றாக இட்லியை தொடர்ந்து சாப்பிடுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம்.
ம்.
முதல் இட்லி தரக்கூடிய சுவை முப்பதாவது இட்லி தருமா? தரா
தராது.
இல்லையே.
தராது.
சாப்பிட முதல் சாப்பிட மாட்டிவா சாப்பிடுவாங்க பேருந்து.
ஏ பசியும் இருக்கும் தானே. வேணாம் வேணாம்.
அப்போ முதல் தடவை புது சட்டையை போட்டுக்கொள்ளும் எங்களுக்கு இருக்கிற களிப்பு அதே நூறாவது தடையாக போடும் போடும்போது இருக்குமே. தீபாவளிக்கு புதுசாக வாங்கி தடவைக்கு போடுற ஒரு சந்தோஷம் அடுத்த நாள் போய் என்ன தென்னீர் போட்டுட்டோம்.
அடுத்த நாள் போடைக்கே இருக்காது. நேற்று போட்டேன் தானே. ஆ.
சில பொம்பளை ஒரு நாளைக்கு ஒரு சாறு தான் கட்டுக்கணும்.
ம். புறவு கட்ட மாட்டோம்.
அப்படியே விட்டுருங்களா சிலதோல் அப்படி இருக்குங்க பல பேர் இல்லை. ஓ அப்படிலாம் இருக்குது.
ம்.
ம் அப்போ நூறாவது தடையாக போடுமா போதும் இருக்குமா. இதுதான் களிப்பு. அதாவது சீக்கிரமே சரிப்படுத்தக்கூடியது களிப்பு. சரியோ, ஒருவர் எடுத்துக்கொண்டால் இன்னொருத்தருக்கு குறைந்து போகக்கூடியது.
ஆ.
ஆனால் மகிழ்வு என்பது அப்படி இல்லை.
ஆ.
ஒரு அனுபவித்த ஒருவர் அனுபவித்தாலே இன்னொருத்தருக்கு குறைந்து போகாது. ஒருவர் அனுபவித்தாலும் இன்னொருத்தருக்கு அது குறைஞ்சு போகாது.
குறைஞ்சாது.
காலையிலே சூரியன் உதயமாவதை பார்த்து சந்தோஷப்படுகிறீர்கள், அதையே இன்னொருத்தரும் பார்த்து சந்தோஷப்படலாம்.
ம்.
அந்த காட்சியடா ரெண்டு நான் இங்கே நிற்க நீ உண்ட விட்ட சூப்பராக இருக்குண்டே.
சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம்.
ரெண்டு ஒரு நல்ல சங்கீதத்தை கேட்கிறீர்கள், ஒரு பாட்டை, ஒரு அழகான ஓவியத்தை ரசிக்கிறீர்கள்.
ம். ம்.
நீங்க ரசிக்கிற அதே நேரத்தில் இன்னொருத்தரும் அதை ரசிக்கிறார்.
ம்.
என்ன கருத்தடா வா.
விளங்குதா?
ம் அதனாலே அது குறைந்து போக போவதில்லை.
ம்.
இது மகிழ்வு. ஆனா ஒன்று, ஒரே பாடத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருந்தால் கடைசியிலே அலுப்பு தட்டும்.
ம்.
நெட்டுக சொல்லி நெட்டுக சொல்லிட்டு இருக்கிறேன்.
இந்த பாட்டை கேட்டு வந்துக்கிறேன். ஆ போட்டுறேன், நிப்பாட்டுறேன்.
திருப்பி திருப்பி இந்த உங்கள்ட்ட அந்த ஷோர்ட் ரோல் இருக்குல்லோ, அதை திருப்பி திருப்பி அதை வரும் தான் என்ன விசாரம் வரும்.
ஆ. ஆ. <laughs> ஒரு தரம் ஒரு தரம் போட்டால் பரவாயில்ல.
தட்டுறாது நெடுக பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஒரு பத்து தரத்துக்கு அப்புறம் ஒரு ஷார்ட் பாட்டை போட்டுன்றதா எப்படி இருக்கும்?
அதாவது மகிழ்வு என்பது எப்படி என்றால் மற்றவரோடு பகிர்ந்து கொள்வதனாலேயே குறையாது.
ம். அதாவது பயந்து கொள்ளணும், ஷேர் பண்ணணும்.
சரி, ஓ பயந்து கொள்வதனால் பகிர்ந்து கொள்வதனாலே குறையாதாம்.
ஆ அது
ஏண்டா எல்லாரும் ஒன்று ஒரே நேரம் எல்லாம் பார்க்குறேன், குறையாதானே அது.
ம்
ஆனால் ஒரே பொருள் மீண்டும் மீண்டும் அனு அனுபவிப்பதை தரும்போது முதலிலே மகிழ்வு அதிகரித்து அதன் பின்பு அது மங்கி மறைந்து போய்விடும்.
ம்
சரி, மூன்றாவதாக சுகம் தரக்கூடியது ஆனந்தம். ஆனந்தம் என்றால் என்ன பாபு?
ம்
ஆனந்தம் என்பது எப்படி என்றால் இது நமக்கு உள்ளே இருந்து சுரக்கிறது. ஆனந்தம் உள்ளே இருந்து உள்ளத்திலிருந்து சுரக்கிறது.
ஆ எங்கள்ல இருந்து
ஓ, சஞ்சலங்களிலிருந்து விடுபடும் போது இது ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். இது நிலையான சுகம், ஆத்ம சுகம். களிப்பிலிருந்து மகிழ்வுக்கும் மகிழ்வுக்கிருந்து ஆனந்தத்துக்கும் செல்வதுதான் மனிதன் நடத்த வேண்டிய முக்கியமான பயன். கடைசியிலே ஆனந்தத்துக்கு வந்துட்டா சரி. சரியோ? இவ்வளவு விடயத்தையும் கேட்டுவிட்டு இந்த காலத்து பையன் ஒருத்தன் என்னிடம் என்னிடம் சொல்கிறான், இப்ப நீங்க ஒரு சாப்பாட்டு மேசையில ஒரு பத்து இட்லியை வையுங்க, என்ன உட்கார வையுங்க, எதிரில் இன்னொருத்தரையும் உட்கார வையுங்க, நான் களிப்பு மகிழ்வு எல்லாம் தாண்டி நேரடியாக ஆனந்துக்கு பயணம் பண்ணி காட்டுறேன்.
ம் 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 ம்
இப்ப இந்த பொடியெல்லாம் விளையாட்டு அதுதானே என்ன ஆ காட்டுறேன். நீங்க என்ன கதை சொன்னுக்கிற சின்ன வையுங்க, எல்லாத்தையும் இருத்துங்க, நான் போய் எல்லாத்துக்கும் போய் காட்டுறேன்.
சும்மா அதே ரெண்டு ஆ ம் ம் டிரெக்டா ஆனந்தத்துக்கு போக வலிக்கிறார்.
சும்மா ஓட்ட சொல்லி எங்களுக்கு எங்களை போய் காட்டுங்க போற ஆ ஏண்டா அது எப்படிடா என்று என்ன செய்வேன்னு கேட்டேன்.
ம் ம் ம்
ஆச்சரியமாக கேட்கிறேன், என்னப்பா செய்வே நீ?
ம்
இரண்டு இட்லி சாப்பிட்டால் தானே களிப்பு, நான் பத்து இட்லியை மொத்தமா சாப்பிட்டேன்,
ம் <laughs>
அடுத்தவனுக்கு எதுக்கும் கிடையாது தானே. அப்ப அவனுக்கு கிடைக்காதபடி நாங்கள் சாப்பிட்டு விட்டோம் விட்டோமே, அதான் நமக்கு ஆனந்தம்
ம் அப்படி மற்றொருத்தனுக்கும் கிடைக்கும்.
சொல்றானப்பா என்று சொல்றேன். அது இதுதான் விளையாட பத்தியும் ம் அப்படி ஓ அப்படித்தான் சொல்லுவாரு.
ம் இப்பத்திய கால பிள்ளைகள் அப்படிதான்.
அப்ப தென்கச்சி சுவாமிநாதன்
மற்ற ஆக்களுக்கு எடுத்து வைக்கணுமென்ற ஒரு இது இல்லை,
இல்ல, அவன் என்னன்னா மூண்டே நாள் உண்டா செய்து காட்டுவான். நீங்கள் என்ன ஒவ்வொன்று சொல்லி உண்டு அவன் கதை என்ன ஒவ்வொன்றா சொல்லி உண்டு, ஒவ்வொரு இட்லி எடுக்க ஒவ்வொன்று பத்து இட்லி சாப்பிட்டா மூணு வந்துருந்தானேப்பா என்று அவன் வாதம்.
தனித்தனி அவ்வளோதான் சாப்பிட முடிஞ்சா விஷயம் முடியுதானே.
விஷயம் முடிஞ்சாண்டா அவன் அப்படித்தான் இப்போ பொடிக்கலும் அவசரம்.
மற்றவனுக்கும் ஒன்றும் கிடைக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறது என்ன?
சரி ஐஷு கடவுள், அப்படி கதை போகுது. ம் அப்ப நாங்கள் இந்த இன்றொரு தகவலேருந்து விடைபெற்றுக் கொள்வோம்.
ம் விடைபெறுவோம் என்ன?
நன்றி.
வணக்கம்.